வணக்கம். உங்ககிட்ட இருக்கிற சில குறிப்புகள், அப்புறம் ஒரு குறிப்பிட்ட புத்தகம், பந்தே விமலரம்சி டேவிட் ஜான்சன் எழுதின அமைதி ஞானத்திற்கான வழிகாட்டி.
ஆமா, A Guide to Tranquil Wisdom Insight Meditation.
ஆமா, இதையெல்லாம் அலசி ஆராய்ந்து அதுல இருக்கிற முக்கியமான சாராம்சத்தை உங்களுக்கு புரியும்படி கொஞ்சம் சுவாரஸ்யமா கொண்டு வர்றதுதான் இந்த உரையாடலோட நோக்கம்.
கரெக்ட். இந்த வழிகாட்டி முக்கியமா தியானத்துக்கு புதுசா வர்றவங்களுக்கும், அப்புறம் புத்தரோட அந்த ஆரம்ப கால போதனைகள் படி துன்பத்திலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க.
அவங்களுக்கானது.
சரி.
இதுல அமைதி ஞான உள்ளொளி தியானம், அதாவது Tranquil Wisdom Insight Meditation, TWIM அப்படின்னு சொல்றாங்க. அந்த முறைய விளக்குறாங்க. இது பிரம்ம விகாரங்கள், அதாவது மெத்தா அன்பான கருணை, அப்புறம் கருணை, மகிழ்ச்சி, நடுநிலை, இதெல்லாம் அடிப்படையா கொண்டது.
பிரம்ம விகாரங்கள்னா? ஓகே. அப்போ இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்த TWIM முறை, குறிப்பா அந்த மெத்தா தியானம்.
ஆமா, அது எப்படி புத்தரோட ஆரம்பகால போதனைகள் அடிப்படையில துன்பத்திலிருந்து விடுபட உதவும்னு புரிஞ்சுக்கிறது தான். இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பொதுவா புத்த தியானம்னு உடனே நமக்கு மூச்ச கவனிக்கிறது தான் ஞாபகத்துக்கு வரும்.
சொல்லுங்க.
ஆனா இந்த வழிகாட்டி அதுக்கு பதிலா அன்பான கருணை, அதாவது மெத்தாவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. இதுவே ஒரு பெரிய திருப்பு மாதிரி தெரியுதே, ஏன் அப்படி?
இது ரொம்ப முக்கியமான புள்ளிங்க. இந்த வழிகாட்டியோட ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, புத்தர் தன்னோட போதனைகள்ல, அதாவது சூத்திரங்கள்ல, மூச்சு பயிற்சியை ஆனாபான சதின்னு சொல்லுவோமே, அதை விட மெத்தா தியானத்தை பத்தி 100க்கும் மேற்பட்ட முறை பேசியிருக்காராம்.
100 தடவைக்கு மேலையா?
ஆமா. ஆனா மூச்சு பயிற்சி பத்தி வெறும் ஒரு 8 முறை தான் நேரடியா குறிப்பிட்டிருக்காருன்னு சொல்றாங்க.
ஓஹோ.
அது மட்டும் இல்ல, சம்யுக்த நிகாயாவுல ஒரு சூத்திரம் 46.544, அதுல மெத்தா பயிற்சியும் மத்த பிரம்மவிகார பயிற்சியுமே நிர்வாணம் அடைய போதுமானதுன்னு புத்தர் சொன்னதா இவங்க சுட்டி காட்டுறாங்க.
அப்படியா?
இது சில நவீன ஆசிரியர்களோட கருத்துக்கு கொஞ்சம் மாறுபட்டிருக்கலாம். ஆனா இது புத்தரோட நேரடி வார்த்தைகள்னு இவங்க முன்வைக்கிறாங்க.
ஓ, அப்போ எண்ணிக்கை மட்டுமல்ல, புத்தரே நேரடியா மெத்தாவுக்கு இவ்ளோ அழுத்தம் கொடுத்திருக்காருன்னா அதுக்கு பின்னாடி வலுவான காரணம் இருக்கணும். வேற என்ன காரணங்கள் சொல்றாங்க?
ஒரு முக்கிய காரணம், மெத்தா தியானம் மத்த சில முறைகளை விட கொஞ்சம் எளிதா இருக்குமா, வேகமாவும் பலன் தரக்கூடியதா இருக்குங்கிறாங்க.
வேகமாவா?
ஆமா, ஏன்னா இதுல ஒரு இதமான ஒரு வார்ம் க்ளோயிங் ஃபீலிங், ஒரு ஒளிமயமான உணர்வு உருவாகிறதால பயிற்சி செய்யறதுக்கே இனிமையா இருக்குமா.
ஆஹா.
இதுவே பயிற்சியை தொடர்ந்து செய்ய ஒரு பெரிய உந்துதல் இல்லையா?
ஆமாம், அது உண்மைதான்.
அப்புறம் இது மற்றவங்க மேல அன்பை பரப்புறதால நமக்குள்ளேயே தாராள மனப்பான்மையும் மன நிறைவும் வளரும்.
சரி.
ரொம்ப முக்கியமா இந்த TWIM முறையில ரிலாக்ஸ், அதாவது தளர்த்துதல் அப்படிங்கிற ஒரு படி இருக்கு.
ரிலாக்ஸ்.
ஆமா, புத்தரோட போதனைகள் இது இருந்தாலும் பல நவீன தியான முறைகள்ல இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படல, இல்லனா தப்பாவே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு இந்த வழிகாட்டி சொல்லுது.
ஓ.
இந்த ரிலாக்ஸ் படிநிலை தான் நிர்வாணத்துக்கு ரொம்ப முக்கியம்னு வலியுறுத்துது. இது நாம அந்த 6R முறையை பத்தி பேசும்போது இன்னும் விரிவா பார்க்கலாம்.
கட்டாயமா. அந்த ரிலாக்ஸ் பத்தி கேட்க ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த தியான முறைக்கு அடிப்படை மைண்ட்ஃபுல்னஸ் தானே, நினைவாற்றல்.
ஆமா.
அத அந்த புத்தகம் எப்படி விளக்குது? நாம பொதுவா நினைக்கிற மாதிரி ஒரே விஷயத்துல மனச குவிக்கிறது தானா?
இல்ல, அங்கேயும் ஒரு முக்கியமான வேறுபாடு இந்த வழிகாட்டி சொல்லுது.
அப்படியா?
ஒரே விஷயத்துல மனசை குவிக்கிறதுங்கிறது ஒருமுனைப்படுத்தப்பட்ட செறிவு, ஒன் பாயிண்டட் கான்சன்ட்ரேஷன். இது மனசை தற்காலிகமா வேணும்னா அமைதிப்படுத்தலாம். ஆனா துன்பத்தோட மூல காரணமான ஆசைய புரிஞ்சுக்கவோ அதிலிருந்து விடுபடவோ இது உதவாதுன்னு புத்தரே உணர்ந்ததா மஜ்ஜிம நிக்காயால மகாசச்சக்க சூத்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறதா இவங்க குறிப்பிடுறாங்க.
ஓ, அதனாலதான் புத்தர் அத நிராகரிச்சாரா?
ஆமா, அந்த காலத்துல இருந்தா ரொம்ப ஆழமான தியான நிலைகளை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களோட வழிகளை அவர் முயற்சி செஞ்சு பார்த்துட்டு இது முழுமையான விடுதலைக்கு வழியில்ல நிராகரிச்சார்னு சொல்றாங்க.
அப்படியானால் புத்தர் கற்பித்ததா இந்த வழிகாட்டி சொல்ற நினைவாற்றல்னா என்ன?
இன்ன புத்தகத்தின்படி புத்தர் சொன்ன நினைவாற்றல் இதுதான். மனதின் கவனம் ஒரு பொருளிலிருந்து இன்னொன்றுக்கு எப்படி நகர்கிறது என்பதை நினைவில் வைத்து கவனிப்பது.
ஒரு பொருள்ல இருந்து இன்னொன்னுக்கு எப்படி நகருதுன்னு கவனிக்கணுமா?
ஆமா, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு, நாம தியானம் செய்யும்போது இப்போ மெத்தா உணர்வுல இருக்கோம்னு வச்சுக்கோங்க.
சரி.
கவனம் அதை விட்டு விலகி வேற எங்கேயாவது ஒரு யோசனைக்கோ சத்தத்துக்கோ போகும்போது ஐயோ கவனம் விலகிடுச்சேன்னு நினைவுல வச்சுக்கணும். அதான் நினைவாற்றல். வச்சுட்டு மெதுவா திரும்ப மெத்தாவுக்கு கொண்டு வர்றது. இது முதல் படி.
சரி, இது புரியுது.
ரெண்டாவது இன்னும் முக்கியமானது, அப்படி மனம் விலகும்போது எப்படி விலகுது, கவனம் எப்படி ஒரு விஷயத்திலிருந்து இன்னொன்னுக்கு தாவுது, அந்த செயல்முறையே ப்ராசஸ கவனிக்கிறது.
ஓ, அப்ப வெறுமனே அந்த எண்ணத்தையோ சத்தத்தையோ கவனிப்பதை விட மனம் எப்படி நகருதுங்கிறதையே கவனிக்கணுமா? இது வித்தியாசமா இருக்கே.
ஆமாம், இந்த வழிகாட்டு என்ன சொல்லுதுன்னா, விஷயங்கள் தோன்றி மறையும் போது மனம் எப்படி அதோட ரியாக்ட் பண்ணுது, எதிர்வினையாற்றுது என்பதை கவனிப்பதன் மூலம்தான் உண்மையான உள்ளொளி, இன்சைட் பிறக்குது.
அப்போ வெறுமனே கவனத்தை ஒருநிலைப்படுத்துறதுல இல்ல.
இல்ல. சரி, நம்ம கவனத்தை மெத்தா உணர்விலிருந்து எது இழுக்குது? அதுதான் ஆசை, கிரேவிங்.
புத்தரோட இரண்டாவது பேருண்மை.
அதேதான். இந்த ஆசையோட ஆரம்பமே மனசுலயோ உடம்புலயோ ஒரு சின்ன இறுக்கமா, ஒரு டைட்னஸ் ஆர் டென்ஷன் மாதிரி உணரப்படும்னு இந்த வழிகாட்டி சொல்லுது.
ஓ, ஒரு இறுக்கமா?
ஆமா, இது பிடிக்கும் இது பிடிக்காதுங்கிற எண்ணங்கள் வர்றதுக்கு காரணமே இந்த ஆசைதான்.
இந்த மொத்த செயல்முறையையும் ஆசை எப்படி ஒரு இறுக்கமா தோன்றுறது, எப்படி கவனத்தை இழுக்குது, எப்படி விருப்பு வெறுப்பா மாறுது, இதையெல்லாம் ஒரு மூன்றாம் நபர் மாதிரி ஆள் சார்பற்ற முறையில இம்பர்சனலி கவனிக்கிறது தான் உண்மையான நினைவாற்றல்.
இதுதான் புத்தர் சொன்ன சார்பற்ற தோற்றம் தத்துவத்தோட நடைமுறை பயிற்சியா?
ஆமா, அப்படி சொல்லலாம். அந்த தத்துவத்தை அனுபவமா புரிஞ்சுக இது ஒரு வழி.
நினைவாற்றலை பத்தின இந்த விளக்கம் உண்மையிலே ஆழமா இருக்கு. சரி, இப்போ நடைமுறைக்கு வருவோம். இந்த மெத்தா தியானத்தை எப்படி ஆரம்பிக்கிறது?
முதல்ல ஓரளவுக்கு அமைதியா இருக்கிற இடத்துல சௌகரியமா உட்காரணும்.
சௌகரியமா?
ஆமா, முதுகுத்தண்டை நேரா வச்சு, ஆனா ரொம்ப இறுக்கமா இல்லாம இயல்பா இருக்கணும். தரையில தான் உட்காரணும்னு கட்டாயம் இல்ல, நாற்காலியில கூட உட்காரலாம்.
பரவாயில்லையா?
தாராளமா. முக்கியமானது என்னன்னா, வலி இல்லாமலும் அசையாமலும் இருக்க முயற்சி செய்யணும்.
அசையாம இருக்கணுமா?
ஆமா, தியானம் செய்யும்போது உடம்பு அசைச்சுக்கிட்டே இருந்தா மனம் அமைதியாகிறது கஷ்டம். ஒரு ஜெல்லி கெட்டி ஆகணும்னா அதை அசைக்காம வைக்கணும் இல்லையா?
ஆமா ஆமா.
அது மாதிரி தான்.
சரி, அசையாம சௌகரியமா உட்கார்ந்தாச்சு. அடுத்து?
முதல்ல நமக்கு நாமே மெத்த அனுப்பணும்.
நமக்கே வா?
ஆமா, நம்ம மேலேயே அன்பான கருணை உணர்வை உருவாக்கணும். இதுக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்த ஒரு பழைய நினைவை ஞாபகப்படுத்திக்கலாம்.
ஓ, பழைய சந்தோஷமான நினைவு.
ஆமா, இல்லன்னா ஒரு சின்ன குழந்தைய பார்க்கும்போது அல்லது ஒரு செல்ல நாய்க்குட்டியை கொஞ்சும் போது மனசுல வர்ற அந்த இதமான உண்மையான உணர்வு, அதை நினைச்சு பார்க்கலாம்.
சரி.
அந்த உணர்வை உங்க மார்போட மையப்பகுதியில, உங்க ஹார்ட் சென்டர்ல நிலைநிறுத்த முயற்சி செய்யுங்க.
மார்பு மையத்துல.
சரி, அந்த உணர்வு கொஞ்சம் நிலைச்சதும் அதை இன்னும் வலுப்படுத்த சில வாக்கியங்களை மனசுக்குள்ள சொல்லிக்கலாம். உதாரணத்துக்கு, நான் அந்த சந்தோஷமா இருந்த மாதிரி இப்பவும் சந்தோஷமா இருப்பேனா? நான் அமைதியா இருப்பேனா? நான் நிம்மதியா இருப்பேனா? இந்த மாதிரி.
இந்த வாக்கியங்கள் எதுக்கு?
இது அந்த உணர்வை தூண்டி விடுறதுக்கு ஒரு கருவி மாதிரி தான். மந்திரம் மாதிரி திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதில்ல.
அப்போ உணர்வு வந்ததும்?
உணர்வு நல்லா வர ஆரம்பிச்சதும் வாக்கியங்களை நிறுத்திட்டு அந்த உணர்வுலயே கவனம் செலுத்தணும். உணர்வு தான் முக்கியம்.
உணர்வு தான் முக்கியம், வாக்கியம் ஒரு தூண்டுகோல் மட்டுமே. இது தெளிவா புரியுது. இதுல வேற ஏதாவது நுணுக்கங்கள் இருக்கா?
இருக்கு. ஒரு முக்கியமான நுணுக்கம் புன்னகை.
புன்னகையா?
ஆமா, இது ஒரு புன்னகை தியானம்னே சொல்லலாம். உங்க உதடுகள்ல ஒரு மெல்லிய புன்னகை இருக்கணும்.
உதுட்ல மட்டும் போதுமா?
இல்ல, அது மட்டும் இல்ல. உங்க கண்கள் மூடியிருந்தாலும் சரி, அது புன்னகைக்கிற மாதிரி உணரணும். உங்க மனசுக்குள்ள ஒரு புன்னகை, உங்க இதயத்துல ஒரு புன்னகை.
எல்லாத்துலயுமா?
ஆமா, ஆரம்பத்துல கொஞ்சம் செயற்கையா செய்ய வேண்டியிருந்தாலும் பரவாயில்ல. போக போக இது உண்மையான மகிழ்ச்சி உணர்வை வளர்க்கும். மனநிலை சரியில்லாதப்ப கூட லேசா புன்னகை செஞ்சா அது மனநிலை உயர்த்தும்னு சொல்றாங்க.
அப்போ அசையாம இருக்கிறது, புன்னகைக்கிறது, இது ரெண்டும் முக்கியம்.
ஆமா, தியானத்துக்கு ரொம்ப உதவும். சில சமயம் நான் சந்தோஷமா இருக்க தகுதி இல்லாதவன், இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் வரலாம். அதையும் கவனச்சிதறலா தான் பார்க்கணும். 6R வச்சு ஹேண்டில் பண்ணணும்.
அது சரி. தியானம்னு உட்கார்ந்தா எண்ணங்கள், உணர்வுகள்னு ஆயிரம் கவனச்சிதறல்கள் வருமே, அதை எப்படி சமாளிக்கிறது?
மனம் அலைவாயறது ரொம்ப இயல்பு. அத கவனச்சிதறல், டிஸ்ட்ராக்ஷன் இந்த புத்தகம் சொல்லுது. அந்த கவனச்சிதறல்களை எதிர்த்து போராடவோ வெறுக்கவோ கூடாது.
வெறுக்க கூடாதா?
கூடாது. அது வந்தா, ஓ கவனம் சிதறிடுச்சேன்னு கவனிச்சா போதும். இது மூலமா நம்மளோட ஆசைகள், பற்றுதல்கள் எதுல இருக்குன்னு தெரிஞ்சுக்க இது ஒரு வாய்ப்பு.
ஆமா, முன்னாடி சொன்னீங்க இல்லையா?
ஆமா, புத்தரோட முதல் ரெண்டு பேருண்மைகள், துன்பம் இருக்கு, அதுக்கு காரணம் ஆசை. இத நேரடியா அனுபவிக்கிறோம். முன்னாடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு கவனச்சிதறல் வரும்போதும் ஒரு சின்ன இறுக்கம், டைட்னஸ் மனசுலயோ உடம்புலயும் தெரியும். புத்தர் குறிப்பா 5 தடைகள் பத்தி பேசுறார். இதுதான் கவனச்சிதறல்களோட முக்கிய வகைகள்.
என்னென்ன அது?
1, புலனின்பம், சென்சுவல் டிசையர், இது வேணும்னு நினைக்கிற ஆசை. 2, கோபம், வெறுப்பு, பயம், ஆங்கர், அவர்ஷன், ஃபியர், இது வேண்டான்னு தள்ள நினைக்கிற உணர்வு.
சரி.
3, சோம்பல், மந்தநிலை, மனச்சோர்வு, தூக்க கலக்கம். 4, அமைதியின்மை, மனசு பரபரன்னு எதையாவது செய்ய தூண்டுறது. 5, சந்தேகம், பயிற்சி மேலேயோ தன் மேலேயோ நம்பிக்கை இல்லாம இருக்கிறது.
வருமா?
ஆமாம், சரியா கேட்டீங்க. இங்கதான் அந்த 6 ஆர்கள் வருது. இது புத்தர் சொன்ன சரியான முயற்சி, ரைட் எஃபர்ட்டுங்கிறத நடைமுறைப்படுத்துற ஒரு வழி. இது கவனச்சிதறல்களை கையாள ரொம்ப உதவியா இருக்கும்.
சொல்லுங்க, அந்த 6 ஆர்கள் என்ன?
முதல் ஆறு ரெக்கக்னைஸ், அறிதல். ஓ, என் கவனம் மெத்தா உணர்விலிருந்து விலகி வேறொரு எண்ணத்துக்கோ உணர்ச்சிக்கோ போயிடுச்சு, அதனால மனசுல உடம்புல ஒரு இறுக்கம், டைட்னஸ் வந்திருக்குன்னு அறிஞ்சுக்கிறது.
ரெக்கக்னைஸ். சரி.
ரெண்டாவது ஆர் ரிலீஸ், விடுவித்தல். அந்த கவனச்சிதறலான எண்ணத்தையோ உணர்வையோ பின்தொடராம, அதுக்கு மேல சக்தி கொடுக்காம, சரி நீ இருந்துட்டு போன்னு விடுவிக்கிறது. அதை ஆராயவோ அலசவோ வேண்டாம்.
ரிலீஸ். ஓகே.
மூணாவது ஆர் ரிலாக்ஸ், தளர்த்துதல். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான படி.
அந்த முக்கியமானது.
ஆமா, அந்த கவனச்சிதறல் போனதுக்கு அப்புறமும் அதனால மிச்சம் இருக்கிற அந்த இறுக்கத்தை மனசுல, தலையில, உடம்புல எங்க இருந்தாலும் முயற்சி செஞ்சு தளர்த்தணும்.
முயற்சி செய்யணுமா?
ஆமா, இது வெறும் லெட்டிங்கோ இல்ல, மென்மையா அந்த இறுக்கத்தை அவிழ்த்து விடுற மாதிரி கான்ஷியஸ்லி ரிலாக்ஸ் பண்ணணும். இதுக்கு பேரு தான் பாசம்பையா, உடல் உருவாக்கங்களை தணித்தல்னு சூத்திரங்கள்ல வருது.
பாசம்பையா.
ஆமா, இந்த தளர்வை உணரும்போது அந்த கணத்துல ஆசையால வர்ற துன்பத்திலிருந்து ஒரு சின்ன விடுதலை, ஒரு மண்டேன் நிப்பானா கிடைச்ச மாதிரி இருக்கும். இது உடனடி பலன்.
வாவ், இது நல்லா இருக்கு. நாலாவது ஆர்.
நாலாவது ரீஸ்மைல், மீண்டும் புன்னகைத்தல். மனநிலையை திரும்பவும் உயர்த்துறதுக்கு உதடு, கண்ணு, இதயம்னு திரும்பவும் ஒரு புன்னகை.
ரீஸ்மைல். சரி.
அஞ்சாவது ரிட்டர்ன், திரும்புதல். ரொம்ப மெதுவா அவசரப்படாம கவனத்தை திரும்ப மெட்டா உணர்வுக்கே கொண்டு வர்றது.
ரிட்டர்ன்.
ஆறாவது ரிப்பீட், திரும்பச் செய்தல். மறுபடியும் மனம் அலைபாயும் போது இந்த 6 படிகளையும் திரும்ப திரும்ப செய்யணும். Recognise, release, relax, resmile, return, repeat.
Recognise, release, relax, resmile, return, repeat. 6R. இது ரொம்ப நடைமுறைக்கு ஏத்த மாதிரி இருக்கு. அந்த மூணாவது படி ரிலாக்ஸ், முயற்சி செஞ்சு தளர்த்தணும்னு சொல்றது, அதுதான் இந்த முறையோட தனித்துவம்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா.
மத்த முறைகள்ல இதுக்கு இவ்ளோ அழுத்தம் இல்லையா?
ஆமா, இந்த வழிகாட்டி அது மிக அழுத்தமா சொல்லுது. இந்த பயிற்சியோட திறவுகோலே அந்த ரிலாக்ஸ் படிதான். ஒவ்வொரு தடவை 6R செய்யும் போதும், குறிப்பா அந்த ரிலாக்ஸ் படியை உணர்ந்து செய்யும் போதும், ஆசையால வர்ற துன்பம் எப்படி அப்போதைக்கு அப்போது நீங்குதுன்னு நம்ம நேரடியா அனுபவிக்க முடியும்.
ஓ, அப்போ இது புத்தரோட மூணாவது பேருண்மையா அனுபவிக்கிற மாதிரி.
ஆமா, துன்பம் நீங்க வழி இருக்குங்கிறத அனுபவபூர்வமா உணர்றது. ஒவ்வொரு 6Rும் மனச கொஞ்சம் கொஞ்சமா தூய்மைப்படுத்துற மாதிரி.
இது நல்லா புரியுது. சரி, முதல்ல நமக்கு நாமே மெத்தா செஞ்ச பிறகு அடுத்ததா என்ன செய்யணும்?
ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு நீங்களே மெத்தா செஞ்ச பிறகு தியான நேரத்தோட மீதி பகுதிக்கு ஒரு ஆன்மீக நண்பருக்கு மெத்தா அனுப்பணும். கல்யாண மித்தர்னு சொல்லுவாங்க.
ஆன்மீக நண்பர், கல்யாண மித்தர். இவரை எப்படி தேர்ந்தெடுக்கிறது?
சில குறிப்புகள் இருக்கு. அவர் உயிரோட இருக்கணும். உங்களோட அதே பாலினத்தவரா இருக்கிறது நல்லது.
ஏன் அப்படி?
இது பாரம்பரியமா காம உணர்வு மாதிரி தடைகள் வர்றதை தவிர்க்கிறதுக்காக சொல்லப்படுது. அப்புறம் குடும்ப உறுப்பினரா இல்லாம இருக்கிறது ஆரம்பத்துல சுலபம்.
ஏன் குடும்ப உறுப்பினர் வேண்டாம்?
ஏன்னா அவங்க மேல நமக்கு கொஞ்சம் சிக்கலான உணர்வுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருக்கலாம். அது மெத்தாவுக்கு தடையா வரலாம்.
சரிதான்.
முக்கியமா நீங்க ரொம்ப மதிக்கிற, நினைச்சாலே மனசுக்கு இதமா இருக்கிற, உங்க மேல அக்கறை காட்டுற ஒருத்தரா இருக்கணும். ஒரு நல்ல நண்பர், ஆசிரியர் மாதிரி.
அப்படி ஒருத்தரை தேர்ந்தெடுத்த பிறகு அவருக்கு எப்படி மெத்தா அனுப்புறது?
அதே மாதிரி தான். நான் எப்படி இந்த சந்தோஷத்தையும் அமைதியும் உணர்றேனோ அதே மாதிரி நீங்களும் சந்தோஷமாவும் அமைதியாவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசார வாழ்த்தி அந்த மெத்தா உணர்வை அவர் மேல பரப்புற மாதிரி நினைக்கணும். அவரை உங்க இதய மையத்துல வச்சு புன்னகையோட, உண்மையான அக்கறையோட இந்த சின்சியரிட்டியை இதை செய்யணும். உங்க நம்பிக்கை எவ்வளோ ஆழமா இருக்கோ அந்த அளவுக்கு உணர்வும் சக்தி வாய்ந்ததா இருக்கும்.
இதுல கவனம் எங்க இருக்கணும்? அவரை கற்பனை பண்றது இல்லையா?
இல்ல, அதுல ரொம்ப இல்ல. சுமார் 75% கவனம் வந்து அந்த மெத்தா உணர்வை பரப்புவதிலும், 20% அந்த வாழ்த்தை உணர்வுபூர்வமா சொல்றதுல இருக்கணும். வெறும் 5% தான் அவரை மனக்கண்ணுல பாக்குறதுல.
ஓஹோ, விஷுவலைசேஷன் ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா, விஷுவலைசேஷனை ரொம்ப கட்டாயப்படுத்தக்கூடாது. உணர்வு தான் முக்கியம். ஆரம்பத்துல ஒரே ஒரு ஆன்மீக நண்பரை தேர்ந்தெடுத்து பல நாட்களுக்கு அவருக்கே மெத்தா செய்யறது நல்லது.
ஏன் ஒரே நண்பர்?
அப்பதான் மனம் ஒருநிலைப்படும், கலெக்டட்னஸ் வரும். அடிக்கடி நண்பரை மாத்துனா பயிற்சி ஆழமாகிறது கஷ்டம்.
ஒரே நண்பர். உணர்வுக்கு முக்கியத்துவம், காட்சிப்படுத்துறதுக்கு இல்ல.
புரிஞ்சுது. உட்கார்ந்து தியானம் பண்றதோட சரிதானா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
இருக்கு. நடை தியானம், வாக்கிங் மெடிடேஷன். இது இந்த முறையில ரொம்ப முக்கியம்னு புத்தகம் சொல்லுது.
நடை தியானமா?
ஆமா, இத செய்யாம விடாதீங்க. ரொம்ப நேரம் உட்கார்ந்திருந்தா இல்ல தூக்க கலக்கமா இருந்தா நடை தியானம் நல்ல சக்தி கொடுக்கும், மனசை அமைதிப்படுத்தும்.
எப்படி நடக்கணும்?
ஒரு 30 அடி நீளமாவது இருக்கிற நேர்பாதையில சமதளத்துல நடக்கணும். பூங்காவுல மெதுவா நடக்கிற மாதிரி சாதாரண வேகத்துல நடந்தா போதும். ரொம்ப மெதுவாவும் இல்லாம வேகமாவும் இல்லாம.
பார்வை எங்க இருக்கணும்?
கண்ணு ஒரு 6லிருந்து 10 அடி தூரம் முன்னாடி தரைய பார்க்கணும். சுத்தி முத்தி வேடிக்கை பார்க்க வேண்டாம்.
நடக்கும்போது எதுல கவனம் வைக்கணும்? கால்லையா?
கால்கள்ல கவனம் தேவையில்லை. நடக்கும் போதும் அதே ஆன்மீக நண்பருக்கு மெத்த அனுப்பிக்கிட்டே நடக்கணும்.
நடக்கும்போதும் மெத்தாவா?
ஆமா, புன்னகையோட அந்த அன்பான கருணை உணர்வை அவருக்கு அனுப்பிக்கிட்டே நடக்கணும். இது உட்கார்ந்து செய்யற மாதிரியே தான், ஆனா நடந்துகிட்டே செய்யறோம். ஒரு 15ல இருந்து 30 நிமிஷம் செய்யலாம். இது அமர்ந்து தியானம் செய்ய நல்ல விழிப்புணர்வை கொடுக்கும்.
சரி, இத அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? எல்லா நேரமும் தியானம் பண்ண முடியாது.
அதுக்கு தான் நாள் முழுக்கவும் நினைவாற்றலோட இருக்க முயற்சி செய்யணும். அதாவது மைண்ட்ஃபுல்னஸோட இருக்கிறது.
எப்படி?
ஞாபகம் வரும்போதெல்லாம் சும்மா ஒரு நொடி நின்னு புன்னகைச்சு உங்களுக்கோ இல்ல வேற யாருக்காவது மனசுக்குள்ள மெத்த அனுப்பலாம், சின்ன சின்னதா.
ஓ.
அப்புறம் கஷ்டமான உணர்வு, கோபம், எரிச்சல், பயம் வரும்போது உடனே 6R முறையை பயன்படுத்தலாம்.
அப்பவே வா.
ஆமா, அந்த உணர்வையும் இறுக்கத்தையும் அறிஞ்சு ரெக்கக்னைஸ், அத மேல கவனம் செலுத்தாம விட்டுட்டு ரிலீஸ், அந்த இறுக்கத்தை தளர்த்தி ரிலாக்ஸ், ஒரு புன்னகை செஞ்சு ரீஸ்மைல், இயல்பு நிலைக்கு திரும்பி ரிட்டர்ன், தேவைப்பட்டா திரும்பவும் செய்யலாம்.
உதாரணமா?
கியூல நிக்கும்போது எரிச்சல் வருதா? டிராஃபிக்ல மாட்டிக்கும் போது கோபம் வருதா? சும்மா எரிச்சல் அடையிறதுக்கு பதிலா இதை மெட்டா செய்யவோ 6R செய்யவோ ஒரு வாய்ப்பா பார்க்கலாம்.
ஆஹா, நல்ல யோசனை.
இது ஒரு பெரிய கடமையா நினைக்காம லேசா ஒரு விளையாட்டு மாதிரி செய்யணும்னு வழிகாட்டி சொல்லுது, லைட் ஹார்ட்டோட.
இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யும்போது எப்படி முன்னேற்றம் தெரியும்? ஜானி நிலைகள் பத்தி சொன்னீங்களே, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
முடியும். தொடர்ந்து பயிற்சி செய்யும்போது அந்த 5 தடைகளும் கொஞ்சம் கொஞ்சமா பலவீனமாகும். ஒரு கட்டத்துல அது முழுசா விலகும்போது மனசுல ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு ஜாய், பீதான்னு சொல்லுவாங்க, அது தானா உருவாகும்.
பீத்தி.
ஆமா, இதுதான் முதல் அமைதியான விழிப்புணர்வு தியானம்னு புத்தகம் சொல்லுது.
அமைதியான விழிப்புணர்வு ஜானம். இது மத்த ஜானங்கள் மாதிரி இல்லையா?
இல்ல, சில தியான முறைகள்ல வர்ற மாதிரி உலகத்தையே மறந்து விழிப்புணர்வை இழக்கிற தியானங்கள் இல்லை இது. இதுல உடல், மன உணர்வுகள் எல்லாமே விழிப்புணர்வோடு இருக்கும். ஆனா மனம் ரொம்ப அமைதியா மகிழ்ச்சியா இருக்கும்.
ஓ.
மெத்தா பயிற்சி செய்ய செய்ய அது தானாவே கருணை, பிறர் மகிழ்ச்சியில் மகிழ்தல், ஜாய் முடித்தா, நடுநிலை ஈக்வானமிட்டி, உபேக்கா மத்த பிரம்மவிகாரங்களையும் வளர்க்கும். இதுக்காக தனி முயற்சி கூட தேவையில்லை.
தானாவே வருமா?
ஆமா, இந்த மாதிரி மொத்தம் 8 அமைதியான விழிப்புணர்வு ஜானங்கள் வரைக்கும் போக முடியும்னு சொல்றாங்க.
8 நிலைகளா?
ஆமா. இந்த ஜான நிலைகளை கடந்து போகும்போது மனம் இன்னும் அமைதியாகி ஒரு கட்டத்துல ஒரு நொடி முழுமையா நின்னுடும், செசேஷன்.
மனம் நின்னுடுமா?
ஒரு கணம்தான். அதுக்கப்புறம் மனம் திரும்ப வரும்போது ரொம்ப தெளிவா பிரகாசமா இருக்கும். அப்போ வாழ்க்கை எப்படி இயங்குதுங்கிற அந்த சார்பற்ற தோற்றம், டிபெண்டன்ட் ஒரிஜினேஷன், அந்த 12 சங்கிலி தொடர் நிகழ்வுகள், அது ரொம்ப தெளிவா புரியும்.
ஆமா, அது
நான் நினைக்கிற இது நிலையான ஒண்ணில்ல, பல காரணங்களால உருவாகி மறையிற ஆள் சார்பற்ற பொருட்களோட தொகுப்பு தான ஆழமா புரியும். இதுதான் நிர்வாணம், அதாவது அறிவொளி அடையிற நிலைன்னு புத்தகம் விவரிக்குது.
கேட்கவே ஆழமா இருக்கு. இதுக்கெல்லாம் எவ்ளோ காலம் ஆகும்? உடனே பலன் கிடைக்குமா?
இந்த பயிற்சி உடனடியா பலன் கொடுக்கக்கூடியதுன்னு புத்தரே சொன்னதா வழிகாட்டி சொல்லுது.
அப்படியா?
ஆமா. மஜ்ஜிம நிக்காயாவுல 7 நாள்ல இருந்து 7 வருஷத்துக்குள்ள நிச்சயம் பலன் கிடைக்கும்னு புத்தர் சொன்னதை சுட்டி காட்டுறாங்க.
7 நாள்ல கூடவா?
சரியா? தீவிரமா விடாமுயற்சியோட பயிற்சி செஞ்சா சில பேர் 8 நாள் தியான முகாம்லேயே கூட முதல் நிலை விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்கன்னு அனுபவங்கள் இருக்குதாம்.
ஓஹோ.
சிலருக்கு ஆரம்பத்துல மெத்தா உணர்வை வர வைக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். அவங்களுக்கு மன்னிப்பு தியானம், ஃபர்கிவ்னஸ் மெடிடேஷன் செஞ்சுட்டு ஆரம்பிக்கிறது உதவியா இருக்கணும்னு இந்த புத்தகம் சொல்லுது.
மன்னிப்பு தியானமா?
ஆமா. நம்மளையும் மத்தவங்களையும் மன்னிக்கிறதால மனசுல இருக்கிற தடைகள், கோவம், வருத்தம் இதெல்லாம் நீங்கி மெத்தா மலர அது உதவும்.
இது ஒரு நல்ல டிப். சரி, அப்போ இந்த அமைதி ஞான உள்ளொளி தியானத்தோட தனித்துவமான அம்சங்களை தொகுத்து பார்த்தா இது மெத்தாவை மையப்படுத்துது.
ஆமா, முக்கியமா.
மூச்சு பயிற்சியை விட அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. நினைவாற்றல்னா கண் கவனம் எங்க போகுதுன்னு பாக்குறது, அந்த ப்ராசஸ கவனிக்கிறது.
சரி.
6 6 முனை, அதுலயும் அந்த ரிலாக்ஸ் படிநிலை கவனச்சிதறல்களை கையாள ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
புன்னகைக்கிறதும் பயிற்சியோட ஒரு பகுதி. அப்புறம் ஆன்மீக நண்பர், நடை தியானம், அன்றாட வாழ்க்கையில இதை இணைக்கிறது, இதெல்லாம் முக்கிய கூறுகள்.
ஆமா, சரியா தொகுத்தீங்க. இந்த பயிற்சி மூலமா பிரம்ம விகாரங்களும் விழிப்புணர்வோட இருக்கிற ஜானங்களும் படிப்படியா வளர்ந்து கடைசியில துன்பம் முழுசா நீங்கின நிர்வாண நிலைக்கு இட்டுச் செல்ல வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்.
உடனடி பலன்களா நல்ல தூக்கம் வரும், மனநிலை அமைதியா இருக்கும், மனுஷங்க விலங்குகள் கிட்ட அன்பு அதிகமாகிறது உணர முடியும். சிலருக்கு முகப்பொலிவு கூட வர்றதா சூத்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறதா இந்த வழிகாட்டி குறிப்பிடுது.
கேட்கவே நல்லா இருக்கு. நீங்க கேட்ட இந்த அலசல் இந்த TWIM தியான முறை பத்தின ஒரு தெளிவான ஆழமான பார்வையை உங்களுக்கு கொடுத்திருக்குன்னு நம்புறோம்.
ஆமா, மெத்தாவோட சக்தி, நினைவாற்றலோட உண்மையான அர்த்தம், குறிப்பா அந்த 6Rல வர்ற ரிலாக்ஸ் படிநிலையோட முக்கியத்துவம், இதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள்.
நிச்சயமா.
இத மனசுல வச்சு உங்க அன்றாட வாழ்க்கையில இன்னைக்கு ஏதாவது ஒரு சின்ன டென்ஷன், ஒரு இறுக்கமான நிலை வரும்போது அந்த ரிலாக்ஸ் படிய, அந்த மனசுலயும் உடம்புலயும் வர இறுக்கத்தை உணர்ந்து மென்மையா தளர்த்துற அந்த முயற்சிய ஒரு தடவை செஞ்சு பார்க்க முடியுமா?
ஒரு சின்ன முயற்சி.
ஆமா, ஒரு நொடி புன்னகைச்சு அந்த இறுக்கத்தை விட முடியுமான்னு பாருங்க. அதுவே ஒரு பெரிய மாற்றமா இருக்கலாம். அடுத்த முறை சந்திப்போம்.